வணக்கங்க. Subash Creations வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம இந்த வீடியோவில் Chennai யின் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி பார்க்க போகிறோம். ஏன் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த இருபது வருடங்களாக Chennai வந்து ஒரு உலகத்தரம் வாய்ந்த நகரமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா வேர்ல்ட் கிளாஸ் சிட்டியாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா road, rail, metro, airport, seaport, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இது இந்த இந்த இன்ஃப்ரா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து plays a major role. So Chennai எடுத்துட்டிங்கன்னா Chennai யில் நிறைய மேஜர் ரோட்ஸ் இருக்குது. அதை பற்றி எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் போட்டோம்னா அது லென்த்தியாக ஆகிடுன்றதுனால நம்ம வந்து ஒரு தொடராக போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு தொடர்லையும் we will focus on one major road.
நம்ம முதலாவதாக பார்க்கவிருக்கின்ற முக்கிய சாலை Chennai Inner Ring Road, அதாவது தமிழ்ல Chennai உள்வட்ட சாலை. இதை ஸ்டேட் ஹைவேஸ் வந்து எஸ்ஹெச் ஜீரோ டூன்னு நேம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பயன்பாட்டில் இருக்க பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஜவஹர்லால் நேரு சாலைன்னு சொல்லுவாங்க. இந்த சாலை இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இது மணலில் ஆரம்பிச்சு மாதவரம், பாடி, வடபழனி, கிண்டி, கத்திப்பாரா, வேளச்சேரி வழியாக திருவான்மியூர் வரை போய் சென்றடைகின்றது. இந்த ரோடு வந்து சிட்டிக்குள்ள இருக்கிறதுனால எப்பவும் டிராஃபிக்காக இருக்கும். பீக் ஹவர்ஸ்ல இன்னும் பயங்கரமான டிராஃபிக்காக இருக்கும். இந்த என்டையர் ரிங் ரோடை கவர் பண்ணனா ஒருத்தருக்கு பீக் ஹவர்ஸ்ல ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும்.
இந்த இன்னர் ரிங் ரோட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பித்து பல கட்டங்களாக கட்டப்பட்டு பல முக்கிய சாலைகளை இணைக்கும் வகையில் அமைந்துள்ளது.
நாம அடுத்த வீடியோவில் Chennai பைபாஸை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.